வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பறவை அல்ல, ஆனால் பறக்கும். அது என்ன? ரோப் இல்லாம ஹீரோ இல்லை. இது நிறம் மாறும், ஆனா அளவு மாறாது. அது என்ன? இயற்கையில் ரியல் கலர் சேஞ்சிங் பல்ப். இது சூரியனுடன் வரி போடாது. அது என்ன? Night shift worker.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.